உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். சங்கிலி தொடரான கொலைகள், யார் சூத்திரதாரிகள்? இலங்கையில் அண்மையில் பல தொடரான கொலைகள் நடந்து முடிந்துள்ளன. இக்கொலைகளின் பின்னால் யார் இருக்கிறார்கள்? நடக்கும் கொலை சம்பவங்களை பொருத்தி பார்த்தால் அரசியல்வாதிகள் முதல் அதிகாரிகள் வரை இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாகின்றது. இது ஒரு நாளில் உருவானது அல்ல, நீண்ட காலமாக அரசியலில் புகுந்து பெருத்து வளர்ந்த பிணைப்பு இது. மோசமான அரசியல்வாதிகள் தங்கள் வேலைகளை சாதிக்க பாதாள குழுக்களை உருவாக்கி அதிகாரிகளையும் சேர்த்து கொண்டு பயன்படுத்தி வருகின்றனர். ஒரு சாட்சியை மறைக்கவும் பழிவாங்கவும் கொலைகள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. இதற்கு காரணம் பாதாள உலகத் தலைவர்கள் அல்ல, உண்மையான சூத்திரவாதிகள் அரசியல்வாதிகளே. தங்கள் பாதுகாப்புக்காக பல உயிர்களை அவர்கள் பலியாக்குகின்றனர். நாடு முழுவதும் கொலைகள் நடந்து பழைய சாட்சிகளை அழிக்கும் வேலைகளாக மாறியுள்ளது. எப்போது எங்கிருந்து ஆபத்து வரும் என்று யாருக்கும் புரியாத நிலை உருவாகியுள்ளது. இவ்வளவு சூழ்ச்சி நடத்தும் அரசியல்வாதிகள் ஒரு நாள் தங்களது சொந்த சூழ்ச்சியில் தாங்களே மாட்டிக்கொள்ளாமல் இருக்க முடியுமா? அவர்கள் உருவாக்கிய கொலையாளிகள் எதிர்மறையான விளைவுகளால் அவர்களையே வேட்டையாடும் நிலையும் ஏற்படலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். பதிவு ஜீவன் பிரசாத்.